சார், ரொம்ப பேர் திருமணம் நடக்கலை, எனக்கு திருமணம் நடந்தும் திருமணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம், நடக்கவே இல்லை. நீங்கள் ஜோசியர் சொன்ன பரிகாரம் கோயில் எல்லாமே போயிட்டு வந்துட்டோம், ஆனால் நடக்கலை. ஒரு சில பேருக்கு போய் பார்த்தோம்னா அவங்களுடைய மொபைல் நம்பரில் நாற்பத்தெட்டுன்னு இருந்தால் திருமணம் நடக்கலை சார். ஏழுன்னு இருந்தால் திருமணம் கேள்விக்குறியாக இருக்குது. ஏழு, பதினேழு, எழுபதாம் நம்பர் இந்த மாதிரிலாம் இருக்குன்னா அவங்க வந்து விரக்தி, வாழ்க்கையினுடைய விரக்தி வெக்ஸ் ஆயிடுறாங்க. இந்த மாதிரி நம்பர்லாம் அவங்க மொபைல் நம்பரில் வண்டி நம்பரில் இருக்குன்னா அவங்களுக்கு திருமண தடையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. ஏழாம் நம்பர் ஒருத்தவங்களுக்கு இருக்குன்னா அவங்க இல்வாழ்க்கையில நிம்மதியாக இல்லை. அது மாதிரி எழுபதாம் நம்பர் இருந்தாலும் பிரச்சனையாக தான் இருக்குது. ஏன் இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த நம்பர்லாம் வண்டியிலேயே மொபைல் நம்பர் இருந்தால் உங்களுக்கு திருமணம் ஜாதகம் சரியாக இருந்தாலும் பரிகாரம் பண்ணாலும் அந்த நம்பர் வேலை செய்யலை. உங்களுக்கு அந்த நம்பர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வழி விடாதுங்கிறேன். ஒரு சில பேருக்கு நாங்கள் இந்த மாதிரி பார்த்து அவங்களுக்கு கோயிலுக்கு போக சொல்லி திருமணம் கை கூட வந்தோம், நிச்சயம் வரைக்கும் வந்து பிளாக் ஆகி போகுது. அப்புறம் பார்த்தா நம்பரில் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அவங்களுக்கு நம்பர் திருமணம் ஆகிற மாதிரி ஒரு சில நம்பர்லாம் எடுத்து கொடுத்தோம். அவங்களுக்கு ஒருத்தருக்கு அறுபத்தி ஆறுன்னு நம்பர் வச்சு கொடுத்தோம், நல்லா ஆயிடுச்சு நம்பர். ஒருத்தர் ஃபோன் நம்பரில் அறுபத்தி ஆறுன்னு வச்சு கொடுத்தோம். அது மாதிரி அவங்கவுங்க ராசிப்படி அவங்கவுங்க ஜாதகப்படி என்ன நம்பர் திருமணத்துக்கு அவங்க அவங்க ஒருத்தவங்க ஒரு லக்னமாக இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன லக்னம் அவங்களுக்கு என்ன நம்பர் வச்சு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு திருமண நம்பரை வச்சு கொடுத்தோம்னா அவங்க சிறப்பாகிடுவாங்க. ஸோ திருமணத்திற்கு யாரும் திருமணம் ஆகலை டே ஆகணும், அதுக்கு உண்டான நம்பர் எங்கள் ராஜநிலையில இருக்குது. நீங்கள் வேணும்னா உங்கள் இந்த திருமணத்துக்கு உண்டான நம்பர் அமைச்சு கொடுப்போம். சீக்கிரம் திருமணம் மேரேஜ் முடிஞ்சிடும். அது மாதிரி உங்கள் செல்ஃபோன் நம்பர்லேயும் திருமண நம்பர் எப்படின்னு பார்த்து அமைச்சு கொடுப்போம். மனைவிங்கிற கேரக்டர் எப்படி இருக்குது, மனைவிங்கிற சொல் எப்படி இருக்கிறது பார்த்து கேரக்டர் அமைச்சு கொடுப்போம். அந்த நம்பர் கிடைச்சினாலும் உங்களுக்கு செட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு திருமண தகவலான ஏதாவது தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, நீண்ட காலம் தள்ளிக்கிட்டே இருக்குன்னா உங்களை வாகன நம்பர் மொபைல் எண்களை செக் பண்ணி பார்த்துட்டு சொன்னோம்னா உங்களுக்கு சரியாக வந்துடும். ஏதாவது தேவைன்னா கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஏதாவதுன்னா ஆலோசனைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மிக்க மகிழ்ச்சி சார். நன்றி, வணக்கம், வணக்கம், வாழ்த்துக்கள்.